குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள palakkad கோவிந்தபுரத்தைச் சேர்ந்தவர் காளியப்பன். ஐம்பது வயதான இவர் கூலி வேலை செய்து வந்தார். தனது ஊரில் பிழைக்க வழியில்லாததால் தமிழகத்தைச் சேர்ந்த சிலருடன் கேரள மாநிலம் திருச்சூருக்கு நாடோடியாக சென்றிருந்தார். அவர்கள் நாட்டிகா என்ற இடத்தில் இரவு நேரத்தில் சாலை ஓரமாக தூங்கிக் கொள்வது வழக்கம். அந்த பகுதியில் சாலை பணி நடப்பதால் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே அங்கு வாகனங்கள் எதுவும் வராது என்ற நம்பிக்கையில் காளியப்பன் உட்பட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் நேற்றிரவு சாலை ஓரமாக தூங்கிக் கொண்டிருந்தனர். இந்த சூழலில் அவர்கள் படுத்திருந்த பகுதிக்கு எதிர்புறம் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் மரக்கட்டைகள் ஏற்றிய லாரி ஒன்று ஜே கே திரையரங்கம் அருகே சென்றுள்ளது. அந்த பகுதியில் வேகமாக சென்று கொண்டிருந்த லாரி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியுள்ளது. இதனிடையே ஓட்டுநர் அந்த லாரியை நிறுத்த முயற்சித்த போதும் அதே வேகத்தில் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவரை இடித்துக்கொண்டு எதிர்புறம் பாய்ந்துள்ளது. அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலை ஓரம் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது பயங்கர வேகத்துடன் ஏறி இறங்கியுள்ளது. என்ன நடந்தது என தெரியாமல் லாரிக்கு அடியில் சிக்கிக் கொண்டவர்கள் உயிர் பயத்தில் அலறி துடித்தனர். மேலும் சிலர் சாலையின் பல பகுதிகளிலும் தூக்கி வீசப்பட்டனர். இதனால் அந்த இடம் முழுக்க இரத்த படுக்கையாக காட்சியளித்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அப்போது அவர்கள் இதனை பார்த்தபோது இந்த கோர விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து தமிழர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருச்சூர் போலீசார் விபத்து குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அதில் பதினோரு பேர் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இவர்களில் ஏழு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் அவர்கள் திருச்சூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். அதில் லாரி ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் லாரியை ஓட்டி விபத்து ஏற்படுத்தியது தெரிய வந்துள்ளது. அந்த விபத்தில் உயிரிழந்த ஐந்து பேரும் தமிழகத்தைச் சேர்ந்த காளியப்பன், ஜீவன், நாகம்மா, பெங்காலி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டுநர் மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டியதாகவும் அவருக்கு முறையான ஓட்டுநர் உரிமம் இல்லை என்பதும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதனால் கண்ணூர் ஆலங்காடு பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் ஜோஸ் மற்றும் கிளீனர் அலெக்ஸ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருச்சூர் அருகே சாலையில் உறங்கிக் கொண்டிருந்த நபர்கள் மீது லாரி ஏறி இறங்கிய விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.